Praise the Lord. உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம ஒரு வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் உங்களோடு பேசுவார் என்று நம்புகிறேன். என்னோட இணைந்து வேத புத்தகத்தை திருப்புங்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்தாவது சங்கீதம் நான் படிக்கிறேன், கேளுங்கள். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இந்த வார்த்தை கர்த்தர் நமக்கு வாக்காக கொடுக்கிறார். அவர் கனப்படுத்துகிற தேவன். இந்த வசனத்தில் முதல்ல பார்த்தீங்கன்னா, அவனை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். முதல்ல ஏசப்பா ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது, ஒரு ஆபத்து நேரம்னு உனக்கு ஒன்று வரும்போது உன் வாயிலிருந்து முதல்ல நீ என்னதான் கூப்பிடணும் அப்படின்னு அவருக்கு அவ்வளோ ஆசை. ஆபத்தில், சூழ்நிலையில், எல்லாவித போராட்டத்தில் நம்ம அவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அவ்வளவாக நம்மிடத்தில் பிரியமாக இருந்து நம்முடைய கூப்பிடுதலுக்கு பதில் கொடுத்து நமக்கு தேவைகளை சந்திக்க வல்லவராக இருக்கிறார். அந்த வசனத்தில் பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். அப்படி என்றால் ஆபத்தில் நம்மோடு கூட இருக்கிறவர் நம் தேவன் மாத்திரமா, இயேசு மாத்திரம் நம்மோடு கூட இருக்கிறார். உலக நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம் எல்லாரும் ஒரு விசை நம்ம விட்டு போயிடுவாங்க. நம்முடைய இன்பங்கள் இருக்கும்போது, சந்தோஷம் இருக்கும்போது, பணம் இருக்கும்போது, எல்லா ஆஸ்தி அந்தஸ்து இருக்கும்போது, நண்பர்கள் எல்லாருமே நம்ம கூட இருக்கலாம். ஆனால் ஒரு ஆபத்து என்று வரும்போது முடிந்த வரை இருப்பார்கள். அதற்கப்புறம் நம்ம அவர்களை பார்க்க முடியாது, ஒரு தனிமை இருக்கும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிறார், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறார். இந்த காலை நேரத்தில் யாரெல்லாம் அமர்ந்து கேட்குறீங்களோ, கர்த்தர் உங்கள் ஆபத்தில் உங்களோடு இருக்கிறார். கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் ஆபத்தில், உங்கள் கஷ்டத்தில், உங்கள் இயலாமையில், நாளைக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வருத்தத்தில் இருப்பீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் உயர்த்துகிறவராக, உங்களை கனப்படுத்துகிறவராக கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல பார்க்கிறோம், அவனை நோக்கி கூப்பிடுவான்.
அவர் எதிர்பார்க்கிறார், என்னை நோக்கி கூப்பிடணும், என்னட்ட கேட்கணும்னு எதிர்பார்க்கிறார்.
அவர் எதிர்பார்க்கிறார். கேட்கணும்னு எதிர்பார்க்கிறார்.
அதனால் காலை நேரத்தில் உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடுங்கள், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுன்னு வசனம் சொல்லுறபடியே நம்ம கூப்பிடுவோம், கர்த்தர் பக்கம் நிற்போம்.
அதனால நேரத்தில் கூப்பிடுங்க. காலத்தில் சொல்லுறபடியே கூப்பிடுவோம், பக்கம் நிற்போம்.
கர்த்தர் வல்லவராக நம் பக்கத்தில் இருக்கிறார்.
வல்லவராக ஜெபிப்போமா?
எல்லாரும் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படியே நாங்கள் எங்கள் வாழ்க்கையை அமைக்கிறோம் அப்பா.
இந்த வார்த்தையின்படியே நாங்கள் வாழ்க்கை அமைக்கிறோம்.
ஆபத்தில் நெருங்க கூட இருந்து எங்களை உயர்த்தி எங்களை கனப்படுத்தி வல்லவராக எங்களோடு இருப்பதற்காக நன்றி.
ஆபத்தில் கூட இருந்து கனப்படுத்தி வல்லவராக நன்றி.
நாங்கள் செய்ய வேண்டியது
நாங்கள் செய்ய வேண்டியது
எல்லா நேரத்திலும் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிட செபிக்க தகப்பன் எங்களுக்கு உதவி செய்து நடத்துவீராக.
எல்லா நேரத்திலும் நாங்கள் ஜெபிக்க உதவி செய்து நடத்துகிறார்.
எங்களை அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.